ரொம்ப சிம்பிளான சன்னா மசாலா ஹோட்டல் சுவையில் வீட்டில் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு வெள்ளை சுண்டல் மொதல் நாள் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இதை குக்கரில் சேர்த்துட்டு ஒரு கப் தண்ணி, கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் சின்ன சைஸ் பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய், இது எல்லாமே சேர்த்து 4 விசில் விட்டு குழைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். சுண்டல் வேகிற டைமுக்குள்ளே 3 தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தக்காளியை நம்ம பேஸ்ட்டாக அடித்து எடுக்க போகிறோம். அதே மாதிரி 2 வெங்காயத்தையும் பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயத்தை நம்ம வதக்கி அரைச்சும் செய்யலாம், இந்த மாதிரியும் செய்யலாம். இப்போ வேக வச்ச சுண்டலில் கொஞ்சமாக எடுத்து கொர கொரப்பாக மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், தாளிப்புக்கு ஜீரகம், ஏலக்காய், கிராம்பு போட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க வெங்காய விழுதை முதல்ல சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூடவே அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி பேஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இதோட நல்லா வதக்கி விட்டுடலாம். மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், அதுக்கப்புறமா வந்து சன்னா மசாலா பவுடர் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு, தேவையான அளவு உப்பு. இந்த மசாலா தூள் வந்து நமக்கு எல்லா கடைகள்லையுமே கிடைக்குது. இப்போ வேக வச்சுருக்க சுண்டல் கொஞ்சம் கொரகரப்பாக அரைச்சிருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். கடைசியாக கசூரி மேத்தி தூவி இறக்கிக்கலாம். சோளா பூரி, சப்பாத்தி இந்த இதுக்கெலாம் சுவையான ஹோட்டல் சுவையில் சன்னா மசாலா ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.